அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel Liana Hanjul vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சு, அடுப்பு பற்ற வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி, அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் ஊற்றி, நெய் கொஞ்சம் உறைஞ்சிருக்கு, அதனால் கொஞ்சம் உருக வச்சுட்டு குக்கிங் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, நெய் கொஞ்சம் உருகட்டுன்னு சொல்லி வச்சுட்டு, இப்போ குக்கிங் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, நம்மளுக்கு எவ்வளோ எண்ணெய் சாப்பிட்றோமோ அவ்வளோ ஊற்றி, அப்புறம் நெய் உருகிருச்சு. அப்புறம் நெய் எடுத்து கொஞ்சம் ஊற்றினோம். ஆமாம், அது கொஞ்சம் வெயிலுக்கு ஹார்டாக இறுகிருக்கு, அதனால் கொஞ்சம் அடுப்பில் சூட்டில் வச்சு, சூடான பொருளில் வச்சு இலக்க வச்சு நெய் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். அப்போ அது 3 எண்ணெய், குக்கிங் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் 3 ஊற்றினாதே வெஜிடபிள் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் டப்பா அங்கனக்குள்ளே இருக்கக்கூடாது. அப்போதே இதை நம்மளுக்கு இடைஞ்சல் இல்லாமல் வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக செய்ய முடியும். கொச கொசன்னு இருந்தால் இடைஞ்சல் இல்லை, கொச கொசன்னு இருந்தால் வெஜிடபிள் பிரியாணி மூடு போயிடும், செய்யாத மூடு. அதனால் கொச கொசன்னு இல்லாமல் தூக்கி வச்சாச்சு. இப்போ வெஜிடபிள் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு தேவையான காய்கறியெல்லாம் வெட்டி வச்சாச்சு. அப்புறம் வந்து வெங்காயம் போட்டுக்கிறணும். வெங்காயம் போட்டு வதங்கி நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரை வதக்கிடணும். நல்லா அது ப்ரௌன் கலரில் வந்தாலே நல்லா சூப்பராக பிரியாணி வரும். அதனால் நல்லா வதக்கிடுங்கள். அப்புறம் வந்து அதோடு 2-3 மீல் மேக்கர் போட்டு வதக்கணும். 2-3 மீல் மேக்கர் போட்டு மிச்ச மீல் மேக்கர் அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ 2-3 மீல் மேக்கர், அப்புறம் கொஞ்சம் பட்டை போட்டு வதக்கி தக்காளி போட்டு வெங்காயத்தோட பட்டையோட தக்காளியை போட்டு வதக்கிடணும். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரை வதக்கிடணும். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரை வதக்கிடணும். இப்போ பச்சை மிளகாய் போடணும், காரத்துக்கு ஏற்ற அந்த பச்சை மிளகாய். பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு மல்லி புதினா போட்டு நல்லா வதக்கிடணும். மல்லி புதினா மல்லி புதினா போட்டு நல்லா வதக்கிடணும். காய்கறி ஒரு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மல்லி புதினா நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம ஒரு பேஸ்ட்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், வெள்ளைப்பூடு, வெங்காயம், இஞ்சி போட்டு மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டு மிளகா பொடி, மல்லிப்பொடி போட்டு மிக்சியில் ஒரு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுட்டு அதை இந்த வதக்கின காயோடு தூக்கி கொட்டியாச்சு. கொட்டி நல்லா உப்பு கொஞ்சம் போட்டு இப்போ காய்கறி கேரட், பீன்ஸு, காலிஃப்ளவர், மீல் மேக்கரு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு காய்கறியோடு வச்சாச்சு. இப்போ அரிசி போட்டோம். நல்லா கொஞ்சம் நேரம் பச்சை வாடை போகிற வரை வதக்கி இப்போ அரிசி போட்டாச்சு. இப்போ அரிசி போடுறோம் பாருங்கள். அந்த மசாலா வதங்குறதுல அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்ச அரிசியை அந்த மசாலாவில் போட்டு நல்லா கிண்டி விடணும். ஆமாம், மசாலாவில் அடியிலேருந்து அந்த காய்கறி மசாலாவோட அந்த அரிசியை கிண்டி விடணும். கிண்டி விட்ட பின்னாடி அளந்து தண்ணியை ஊற்றிடணும். ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றணும். நெய் உறைஞ்சிருக்கனால வர மாட்டேங்குது. நாங்கள் நெய் போட்டு எடுத்து ஸ்பூனில் இப்போ இன்னும் கொஞ்சம் அரிசியில் போட்டு எல்லாமே செஞ்ச மூடி வைக்க போகிற நேரத்தில் கொஞ்சம் நெய் விட்டு நல்லா மூடி வச்சிடணும். நல்லா ஒரு அடியிலேருந்து மேலே வரை ஒரு கிளறு கிளறி விட்டு குக்கரை மூடி வச்சிடணும். மூடி வச்சா சுவையான பிரியாணி ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.